ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தி ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் சாப்பிட்லாம். செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஈஸி. நீங்கள் செஞ்சதுமே பார்த்திங்கன்னா இது காலியாயிரும், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஒன்றுமே இல்லைங்க, வீட்டில் அவல் இருந்தால் தாராளமாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் அவல் எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காவையும் எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்தையுமே பார்த்திங்கன்னா நல்லா வறுக்கணும். அதாவது ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும் இல்லையா தேங்காய், அது வந்து நல்லா நர நரன்னு ஆகுற வரைக்கும் பார்த்திங்கன்னா வறுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அவல் அதுக்கப்புறம் தேங்காய், துருவன தேங்காய் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நம்ம அந்த அளவுக்கு வறுத்தா தான் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் வந்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்படும். இப்போது அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு நெய்யோட அந்த ஸ்மெல் பிடிக்காது அப்படின்னா நெய்க்கு பதிலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரியை உடச்சிட்டு அது இதில் போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வறுப்பட்டதுக்கப்புறமா அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் வந்துட்டு அவலை எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏலக்காவை நல்லா பொடிச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நாட்டு சக்கரை பார்த்திங்கன்னா ஒரு நம்ம எந்த கப்பில் அவலை மெஷர் பண்ணோமோ அதே கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்திட்டு நல்லா அந்த நாட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நாட்டு சர்க்கரையை சேர்த்திட்டு பார்த்திங்கன்னா அது நல்லா கரையிற வரைக்கும் நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போது இந்த நாட்டு சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது கேஸ் ஃப்ளேமை நல்லா சிம் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் அவல் இருக்கு இல்லையா, அது ரெண்டுத்தையும் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே வந்து சேர்த்திக்கலாம். இது அவ்வளோ சீக்கிரத்துக்கு பார்த்திங்கன்னா கட்டி ஆகாது. ஸோ வந்துட்டு நீங்கள் தாராளமாக பயப்படாமல் வந்துட்டு இதை சேர்த்து இந்த மாதிரி கிளறி விடலாம். நீங்கள் அது சேர்த்ததுமே பார்த்திங்கன்னா அந்த அவல் வந்துட்டு தண்ணியை ஃபுல்லாக உறிஞ்சிரும். நல்லா கிளறினதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சு அந்த முந்திரியை இது கூட சேர்த்திட்டு அகைன் மறுபடியும் ஒரு தடவை கிளறிக்கலாம். கூடவே மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அரை ஸ்பூன் தேங்காய் நெய் சேர்த்திட்டு அகைன் நல்லா ஒரு கிளறு கிளறிடுங்க. இப்போது இதை இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை தடவிட்டு நம்ம அதில் போட்டு செட் ஆகிறதுக்காக மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இது வந்துட்டு செட் ஆகிருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக செட் ஆயிடுச்சு. இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதை உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான அவில் பர்ஃபி ரெடி. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. ஸோ இதை செஞ்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். பெரியவங்களும் பார்த்தீங்கன்னா தாராளமாக சாப்பிட்லாம். செஞ்சதுமே காலியாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.